இன்னொரு அர்த்தம் இவன் உள்ளுணர்விலே ஓடிய எண்ணங்களெல்லாம் கடவுளுடைய நெஞ்சத்தில் போய் தொடவில்லை என்பது அர்த்தம் அப்போ பக்தனுடைய பிரார்த்தனையில உண்மை இருந்தால் இறைவனுடைய செயல் ஒழுங்காக நடக்கும் அடுத்து ஒரு அறிவாளியுடைய கேள்வி படைத்தவன் அவன்தானே பிரார்த்தனை செய்யாமலே நம்மளை காப்பாற்றினால் என்ன என்று ஒருவன் கேள்வி கேட்பான் அந்த கேள்விக்கு பயன் இருக்கிறது பலனும் இருக்கிறது அவன் கடமையின் மூலமாக உன் உடலுக்குள் அதிகமான சக்திகளை கொடுத்து ஒன் அந்த பூலகத்துக்கு இறக்கி விட்டான் இறைவன் கண்ணுங்கிறது தசையும் நரம்புகளும் சேர்ந்தது தான் உலகத்தையே பார்க்கக்கூடிய ஒரு பேர் ஒளியை அந்த கண்ணுக்குள்ள வச்சிருக்கான் நீ நினைத்து ஒரு கண்ணை படைக்க முடியாது ஆனால் அந்த கண் ஒளியை கெடுக்க உன்னால முடியும் அந்த ஒளியை கொடுக்க மனிதனால் முடியாது பிறரால் கொடுக்க முடியாத ஒரு பேரொழியை இறைவன் நமக்கு கருணையாக தந்திருக்கிறானே அது அவன் நம்மீது வைத்த ஒரு பெரிய அன்பு நாம நல்லா இருக்கணும்னு சொல்லி நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பரிசு அளப்பெரிய முடியாத ஒரு கோடி கொடுத்தாலும் உன் தலையை தருகிறேன் ஒரு கோடி வாங்கி கொடுக்குறாயா என்று கேட்டால் எந்த மனிதனும் அந்த ஒரு கோடியை வாங்க முன் வர மாட்டான் தலை தப்பித்தால் போதும்னு தான் நினைப்பான் அப்போ கோடி ரூபாய்களுக்கு கூட சமானமாக முடியாத ஒரு மாபெரும் தலையை ஒரு பிறவியை பகவான் நமக்கு கொடுத்திருக்கிறாரே அது எவ்வளவு பெரிய பரிசு என்று நாம் உணர வேண்டும் இந்த அங்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் கடவுளுங்கிற ஒரு மகத்துவம் மிகுந்த ஒரு சக்தி நமக்கு அளித்த ஒரு அன்பளிப்பு நம்முடைய பிறவியே அப்படித்தான் இந்த பிறவியை ஒருவன் சீராக அமைதியாக வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் என்பதற்கு தடையாக இருப்பது ஒன்று கர்மா இன்னொன்று அவனுடைய அறிவு கர்மாவின் படிதான் அறிவு வேலை செய்யுமா அல்லது அறிவை கர்மாவால் வெல்ல முடியுமா என்று கேட்டால் வாழ்நாள் முழுக்க அது சர்ச்சைதான் அதுக்கு விடையே கிடைக்காது விட கிடைக்காது ஏனென்றால் கர்மாவின் முடிதான் அறிவு இயங்குகிறது என்று ஒருவன் சொல்லுவான் அதுக்கு ஒரு மகா ஞானி ஞானத்தை பற்றி நிறைய புத்தக புழுக்களை படிச்சவன் சொல்லுவான் அறிவால கர்மாவை வெல்ல முடியும்னு சொல்லுவான் அதற்கு அடிப்படை காரணத்தை ஒரு தீர்க்கமா ஒரு பதில் கிடைச்சா இந்த இடத்துல அறிவால நீ வெல்ல முடிய வேண்டும் என்பது கூட ஒரு கர்மாவில் உள்ள விதிதான் என்பதை நீ புரிந்து கொள்ளும் ஆக எல்லாருக்குமே காரணம் கர்மாதான் அப்படிங்கிறது தான் ஆனா மனிதன் ஒவ்வொரு பொழுதுமே வாதம் செய்வான் அறிவு வளர்ந்த நாள்ல இருந்து எதிர்வாதம் பண்ணாட்ட அவனுக்கு அமைதியே கிடைக்காது எதிர்வாதம் பண்ணா தான் தன்னை அறிவாளியாக மெய்ப்பிக்க முடியும்னு நினைப்பான் யாரையும் பேசி தான் புத்திசாலையின்னு இந்த உலகம் மதிக்கும் அப்படின்னு ஒரு கற்பனை மாயை மனிதனுடைய ஹதயத்துக்குள்ள இருக்கு ஆனா துரோகிகள் நிறைந்த தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அது எந்த ஐயப்பாடும் கிடையாது நட்பு துரோகி சகோதர துரோகி தேச துரோகி தெய்வ துரோகி குரு துரோகி இப்படி எத்தனையோ விதவிதமான துரோகிகளுக்கு கூடால தான் இந்த உலக வாழ்க்கையை நம்ம கழிச்சு போய்கிட்டு இருக்கு உத்தவன் அப்படின்னு சொல்லி கீதையில் கிருஷ்ணருக்கு தேரோட்டியாக இருந்தான் உத்தவன் ஒரு கேள்வி கேட்டான் கிருஷ்ணா நீ நினைத்தால் இந்த சூதாட்டத்தில் நீ வென்றிருக்கலாம் இந்த சூதாட்டத்தை இருக்கலாமே அப்படின்னு உத்தவன் கிருஷ்ணரை நோக்கி கேட்டான் அது உண்மைதான் உத்தவா அப்படின்னு கிறிஸ்தர் சொன்னார் அப்படி என்றால் ஏன் தாங்கள் அதை செய்யவில்லை மாதிரி அப்படி கேட்டான் கிருஷ்ணர் அருமையா போல் சொன்னார் தர்மமே அறியாத துரியோதனன் சூதாடுவதற்கு அழைத்த பொழுது தர்மன் சரி என்று சொன்னான் இருக்கட்டும் சூதாட ஆரம்பிக்கும் பொழுது துரியோதனா சூதுக்கு பணயம் என்ன என்று கேட்கும் பொழுது சூதாடுவது நான் இல்லை எனக்கு பதிலாக என் மாமன் சகுனி ஆடுவான் என்று சொன்னான் இந்த வாசகத்தை நான் ஒரு ஓரவான் என்று கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன் உத்தவா அப்பொழுது தர்மன் என்ன சிந்தித்திருக்க வேண்டும் துரியோதனனுக்கு பதில் சகுனி ஆடுகிறான் நமக்கு பதில் நம் மைத்துடன் ஆகிய கிருஷ்ணனை சூதாட சொன்னான் என்ன என்ற சிந்தனையை கொண்டு என்னை அழைத்திருந்தால் இந்த சூதாட்டத்தில் தர்மம் செய்திருக்கும் அதர்மன் தளர்ந்திருக்கும் அதையே தர்மன் செய்யவில்லைன்னு கேட்டான் கிறிஸ்தர் கேட்டார் அங்குதான் கர்மா அங்குதான் கர்மா என்பது தர்மனுடைய மதியை மயக்கிவிட்டது அதுதான் விதி சொல்லும் பாதையிலே விரைந்து சென்றான் தர்மன் அந்த விதி சொல்லுகிற பாதையில போனதுனால தான் பாண்டவர்கள் வரவாசம் பாஞ்சாலி சபதம் குந்தியின் மரணம் எல்லாம் நடந்தது அப்ப எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் விதியை வெல்ல முடியல கர்மாவை வெல்ல முடியல என்பதுதான் இந்த இடத்துல விதி அது யாராலுமே இயலல முத்தும் திறந்தவரும் மூளை இழந்து நிற்பதும் சற்றும் விலகாத சாகசகாரனாகிய வீரன் வீழ்ச்சி அடைவதும் கோடான கோடி செல்வந்தை வைத்துக் கொண்டு கூட நிம்மதியை பெற முடியாத மானிடனும் வீழ்ந்ததெல்லாம் காரணம் விதியின் பொருட்டுத்தான் யாராலும் வெல்ல முடியாததும் விதிதான் பகுத்தறிவாளர்கள் விதியை நம்பாதே என்று சொல்வார்கள் அறிவுடையவர் சொல்லுவாங்க விதியை எண்ணி விழுந்து கிடக்கும் வீணர் எல்லாம் மாறணும் வேலை செஞ்சா உயர்வோம் என்ற விவரம் ஏறணும் பட்டுக்கோட்டையாரு மனித விதியை எண்ணி சோர்ந்து விழுந்துறாதப்பா முயற்சி செய் முடிந்தது செய் இருக்கிறத வச்சு வாழ்ந்து பழகினார் அதுக்கும் அடிப்படை காரணம் விதியா தான் இருந்துச்சு எத்தனையோ கவிஞர்கள் பொழுது கூட பட்டுக்கோட்டையார மட்டும் சமுதாய தாக்கத்தை பற்றி மட்டும்தான் எழுதிக்கிட்டே போனார் அதிகம் அவருக்கு அவருடைய தலையில பகவான் வந்து சமுதாயத்துக்கு நீ சீர்திருத்தணுங்கிற விதியோடு பிறந்தார் எப்பேற்பட்ட மூட நம்பிக்கையும் திருப்பக்கூடிய ஒரு மனோ உடையவராக இருந்தார் ஆனா விதி என்ற ஒரு சக்தியை நம்பி நீ வீழ்ந்து விடாதே அது ஒரு பக்கம் இருக்கட்டும் நீ ஒரு பக்கம் உன் சேவையை செய் உன் கடமையை செய் உன் கர்மாவை நீ நடத்து அதான் சரின்னு சொல்ல எத்தனையோ முயற்சிகளை மனிதன் செய்தாலும் கூட ஜெயிக்க முடியாத காரியம் பல அறிவான முயன்றதும் முடியவில்லை செல்வத்தால் முயன்றதும் முடியவில்லை திறமையால் முடிந்து முயன்றதும் போனதே அப்ப ஜெயிப்பது எது விதி ஜெயிப்பது விதி ஆனாலும் மனிதனுக்கு வந்து முன்னையும் பின்னுமாக இருந்து நம்மளை ஆட்டி படைப்பது இந்த விதிங்கிற ஒரு மாபெரும் சக்தி அவதார புருதர்கள் கூட அதிலே வந்து மயங்காமல் போனதில்லை மாற்றிக்கொள்ளாமல் தப்பித்ததும் இல்லை எல்லோருமே அந்த விதிக்கு இணங்கி விட்டார்கள் எல்லோருமே விதியிலே இருந்து விட்டார்கள் ஆனா விதி என்னும் ஒரு மாபெரும் ஆற்றலை மனிதனால் வெல்ல முடியுமான்னு கேட்டா முடியாது ஆனா அறிவால் தன்னுடைய மனதை ஓரளவு பக்குவப்படுத்திக் கொள்ள முடியும் விதி என்பது எப்படிப்பட்டது என்றால் சூரியனை மாறி சந்திரனை மாதிரி எத்தனையோ கவிஞர்கள் எழுதுனாங்க ஒரே வானம் ஒரே சந்திரன் அப்படிலாம் பாட்டு எழுதுனாங்க முந்தா நாள் பேப்பர்ல ரஷ்யாவில் நாலு சந்திரன் வந்திருக்கு தெரியுமா முந்தா நாள் யூடியூப்ல பேப்பர்ல ரஷ்யாவில் நாலு சந்திரன் வந்ததாக படம் போட்டிருக்கான் அன்று இருந்த கவிஞனுடைய கருத்துல ஒரே வானத்துக்கு ஒரே சந்திரன் தான் அப்படின்னு கவிஞன் எழுதிட்டான் ஆனா விஞ்ஞானி நாலு சந்திரன் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சு உலகத்துக்கு போட்டா பிடிச்சு போட்டு விட்டான் இந்த விஞ்ஞானி பார்ப்பதற்கு முன்னும் கவிஞன் எழுதுவதற்கு முன்பும் நம்ம நம்ம ரிசிகள் என்ன என்னஞ்சாங்க சந்திரனை சந்திரன் என்று சொல்லவில்லை சந்திர மண்டலம் என்று சொன்னார்கள் மண்டலம்னா ஒரு கூட்ட அமைப்புன்னு அர்த்தம் நம்ம முன்னோர்களாகிய முனிவர்கள் ஜடமுடி தரித்து சிவாய நம என்று சிந்தித்து இருந்து மரத்தடியில் இருந்து ஆகாயத்தை தன் ஞான கண்களால் பார்த்து சந்திரனை சந்திர மண்டலம் என்று சொன்னார் ஆனா அது சந்திர மண்டலமா அது ஒரு சந்திரன்தாரன்னு சொல்லி விஞ்ஞானத்தில் கண்டுபிடிக்கிறது வர மண்டலம் என்ற வார்த்தை பொருந்துமா பொருந்தாதா என்று ஆராய்ச்சி செய்த வல்லுநர்கள் பல பேர்கள் ஆனா நேற்று செய்தித்தாளில் நாலு சந்திரம் வந்திருக்குன்னு சொன்ன பிறகுதான் சந்திர மண்டலம் என்பது சரதாம்பூருக்கு புரிஞ்சிருக்கு உலகத்துக்கு ஞானம் ஞானியின் சிந்தனை பெரிது ஞானியின் அறிவு பெரிது அவன் பார்த்த காட்சி அனைத்துமே பெரியது ஆனாலும் ஞானத்துக்கு உலகத்துல ஒன்றுமே இல்லை என் குருநாதர்கிட்ட ஒரு பெரிய படிப்பாளி வந்தான் அவன் சொன்னால் நான் வந்து விஞ்ஞான நூல்கள் படிச்சிருக்கேன் அஸ்திரானமி படிச்சிருக்கேன் அஸ்தாரி படிச்சிருக்கிறேன் ஆன்மீக நூல்கள் எல்லாம் படிச்சிருக்கேன் இன்னைக்கு இருக்கக்கூடிய எத்தனையோ தீர்க்க தரிசிகள் சாமியார்கள் அத்தனை பேரும் கண்டுபிடிக்க முடியாத ஞான கருத்துக்கள்லாம் என்கிட்ட இருக்கு நான் நிறைய படிச்சிருக்கேன் ஐயா அப்படின்னு சொன்னான் அப்படியாப்பா நீ நிறைய படிச்சிருக்கியா நல்ல பையம்ப்பா உன்னுடைய மகளுடைய இதயத்தில் ஒரு ஓட்ட இருக்குது அதை பற்றி படிச்சியான்னு கேட்டார் என் குருசாமி கேட்டார் நல்லா புரிஞ்சுக்கணும் நீ எல்லா நூல்களும் படிச்சிருக்க எல்லாத்தையும் படிச்சிருக்க சயின்டிஸ்ட் படிச்சிருக்க ஞானத்தை படித்து படிச்சிருக்க புராணத்தை படிச்சிருக்க எல்லாம் படிச்சிருக்க உன் பொம்பளை பிள்ளைய எதயத்துல ஓட்ட இருக்குடா அதை நீ படிச்சியான்னு கேட்ட அப்படியா எனக்கு தெரியலையே சாமின்னா நாளைக்கே போய் டாக்டரை போய் பார்த்து உன் பிள்ளைக்கு ஸ்கேன் பண்ணிட்டு வாடா நான் சொன்னது உண்மையா பொய்யான்னு பாருன்னாரு மறுநாளை போனா ஸ்கேன் பண்ணி பார்த்தா இதயத்துல ஒரு சிறிய ஓட்டை இருக்கு அதுக்கு பிறகு ஓடி வந்தான் சாமி இதுக்கு மாற்றவன நீ மெத்த படித்தவனுக்கு புத்தி கட்டடா உன் படித்த படிப்பை நீ பெரிதாக நினைச்சிய இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஞானம் எவ்வளோ பெருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டியான் அதனால் எத்தனை கோடி படிப்பாக இருந்தாலும் தெய்வ சக்திக்கும் ஞானத்துக்கும் ஈடு இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது ஒன்றுமே கிடையாது நான் புத்தத்தை படித்தேன் அதை படித்தேன் இதை படித்தேன் நீ சொன்னா இந்த உலகத்தில் ஒன்று நீ புகழ்விக்க கடுக்கிட்ட ஒரு பயிற்சி உன்னை விட அறியாமை மிகுந்தவர்களை திசை திருப்புவதற்கு நீ ஏற்படுத்தி கொண்ட ஒரு கருவி ஆனால் சாதனையின் மூலமாக உன் உணர்வுகளையும் உள்ளத்தையும் மனதையும் பக்குவப்படுத்தி அடைகின்ற மகத்துவமான சக்தி இருக்கிறதே அது ஞானம் அந்த சக்தியை அடைந்தால் மட்டும்தான் இந்த உலகத்துல நீ புண்ணியவான் இந்த உலகத்துல நீ அடைந்த பக்குவம் அதுதான் அந்த சக்திக்கு தான் இந்த உலகம் காத்து இருக்கு அதனால ஞானம் பெரிது ஞானத்தை அடையக்கூடிய ஒரு மனம் எங்க இருக்கு நம்ம இதயத்துக்குள்ளதா இருக்கு இந்த மனசு தொண்டரின் பெருமையை சொல்லவும் மரிதே உலகத்துல எல்லாம் பெருசு ஆனா எது அதை விட பெருசு தெரியுமா ஒரு பக்தனுடைய மனசுக்குள்ள கடவுள் இருக்கானே அதுதான் பெருசு அதனால ஒரு பக்தனுடைய மனசு பெருசு அதனால மனம் கொள்ளாததை யாரும் அடைய முடியாது எல்லாரும் மனதும் தெளிவாகணும் எல்லாரும் இறை அலுவலை நாடணும் அடுத்தவருக்கு துரோகம் பண்ணக்கூடாங்கிற புத்தி எல்லாரும் உள்ளத்திலும் உதிக்கணும் உயர்ந்த நிலைகளோடு வாழ்ந்து ஆண்டவரின் திருவருளைப் பற்றி இந்த பிறவியை பரிபூர்ணமாக நிறைவேற்ற வேண்டும் பரிபூர்ணமாக வாழ வேண்டும் என்று சொல்லி அருள்வாக்கை தொடங்குவோம் வாழ்க வணக்கம்